ஒரு பதினைந்து வயது சிறுவன் மீது வழக்கு. இந்த அமெரிக்க நீதிபதியின் தீர்ப்பை படித்ததும் நமக்கு அழுகை வரும். ஒரு பதினைந்து வயது சிறுவன் கடையில் ரொட்டி திருடும்போது பிடிபட்டான். காவலாளியின் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றபோது கடையின் அலமாரியும் உடைந்தது. நீதிபதி குற்றத்தை விசாரித்து அந்த சிறுவனிடம், உண்மையில் நீங்கள் ஏதாவது ரொட்டி மற்றும் பாலாடை கட்டி திருடினீர்களா என்று கேட்டார். சிறுவன் கீழே பார்த்து பதிலளித்தான், ஆம். நீதிபதி, ஏன்? பையன், எனக்கு அது தேவைப்பட்டது. நீதிபதி, நீங்கள் வாங்கியிருக்க முடியாதா? பையன், பணமில்லை. நீதிபதி, குடும்பத்திடம் இருந்து பெற்று கொண்டிருக்கலாமே. பையன், வீட்டில் நோய்வாய்ப்பட்ட மற்றும் வேலை இல்லாத அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நீதிபதி, நீங்கள் எதுவும் செய்யவில்லையா? பையன், கார் கழுவுவது வழக்கம். என் அம்மாவை கவனித்துக் கொள்ள ஒரு நாள் விடுமுறை எடுத்த போது நான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டேன். நீதிபதி, நீங்கள் யாரிடமும் உதவி கேட்கவில்லையா? பையன், காலையிலிருந்து வீட்டை விட்டு வெளியேறி சுமார் ஐம்பது பேரிடம் சென்றேன். ஆனால் எந்த உதவியும் கிடைக்கவில்லை. எனவே இந்த நடவடிக்கையை நான் கடைசியாக எடுக்க முடிவு செய்தேன். வாதங்கள் முடிந்ததும் நீதிபதி தீர்ப்பை சொல்ல தொடங்கினார். திருட்டு, குறிப்பாக பசியுள்ள சிறுவன் ரொட்டி திருடுவது மிகவும் வெட்கக்கேடான குற்றமாகும். இந்த குற்றத்திற்கு நாம் அனைவரும் பொறுப்பு. நான் உட்பட நீதிமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் குற்றவாளிகள். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் தலா பத்து டாலர்கள் அபராதம். பத்து டாலர்கள் கொடுக்காமல் யாரும் இங்கிருந்து வெளியேற முடியாது. இவ்வாறு கூறி நீதிபதி தனது பாக்கெட்டிலிருந்து பத்து டாலரை எடுத்து பேனாவை எடுத்து அதன்படி பெயரை எழுத தொடங்கினார். மேலும் பசித்த சிறுவனை போலீசிடம் ஒப்படைத்ததற்காக கடைக்கு ஆயிரம் dollar அபராதம் விதிக்கிறேன். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அபராத தொகையை டெபாசிட் செய்யாவிட்டால் கடைக்கு சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிடும். மேலும் பட்டினி கிடக்கும் சிறுவனிடம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததற்காக காவல்துறைக்கு அதே தொகை அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த சிறுவனுக்கு அபராத தொகை முழுவதையும் கொடுத்து அந்த சிறுவனிடம் நீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது. தீர்ப்பை கேட்டதும் நீதிமன்றத்தில் இருந்தவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. அந்த சிறுவனின் கை விலங்குகளும் அவிழ்க்கப்பட்டன. கண்ணீரை மறைத்து கொண்டு வெளியே வந்த நீதிபதியை சிறுவன் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தான். நமது சமூகமும் அமைப்புகளும் நீதிமன்றங்களும் அத்தகைய முடிவை எடுக்க தயாரா? பசியால் வாடும் ஒருவன் ரொட்டி திருடினால் பிடிபட்டால் அந்த நாட்டு மக்கள் வெட்கப்பட வேண்டும்.
இது உங்கள் இருதயத்தை தொட்டால் உதவி செய்ய ஒருவரை தேர்ந்தெடுங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உணவில்லாமல் தூங்கக்கூடாது. தயவு செய்து இந்த செய்தியால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் நீங்கள் வேறு எதையும் செய்யும் முன் உங்களை சுற்றி பார்த்து ஒருவரை மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள சிறியவற்றிலிருந்து கொடுங்கள். உங்களுக்கு சொந்தமான மற்ற தளங்களில் இந்த வீடியோ பிடித்திருந்தால் பகிரலாம். உங்களது கருத்துக்களை எங்களுக்கு கூறலாம். அது இன்று பசித்திருப்பவர்களுக்கு உணவளிப்பதில் வெகு தூரம் செல்லும். படித்ததில் பிடித்தது. நன்றி. God bless you. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகளவில் சுமார் ஒரு பில்லியன், அதாவது நூறு கோடி டன் உணவு வீணாக்கப்படுவதாக ஐக்கிய நாடு அதிர்ச்சிகரமான அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்தியர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு ஐம்பது கிலோ எடையுள்ள உணவை வீணடிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் வறுமை மற்றும் வேலையில்லா திண்டாட்டம் என்பது நீண்ட காலமாகவே பெரும் பிரச்சனையாக இருந்து வருகிறது. அரசு தரப்பிலும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் பசி பட்டினியில் வாழும் மக்கள் அதிகம். ஏழை இன்னும் ஏழையாகிறான், பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆகிறான் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒருபுறம் வசதி படைத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இன்னொரு புறம் பசி பட்டினியால் வாடும் மக்களின் எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கிறது. இந்நிலையில் சர்வதேச அளவில் பசி பட்டினியில் இந்தியாவின் நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் வகையில் சர்வதேச பட்டியல் சில ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியாகி உள்ளது. Global hunger index G H I என்ற அந்த பட்டியலில் இந்தியா நூத்தி ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் கூட நூத்தி ஓராவது இடத்தில் இருந்தது. மொத்தம் நூத்தி இருபத்தி ஓரு நாடுகள் அடங்கிய இந்த பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்தியாவிற்கு பின்னடைவை ஏற்பட்டுள்ளது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், அண்டை நாடுகளை விடவும் இந்தியா மிகவும் பின்தங்கியுள்ளது. பட்டினி குறியீட்டு பட்டியலில் இந்தியா மிகவும் மோசமான நிலை என்ற பிரிவில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் சீனா, குவைத் ஆகிய நாடுகள் முன்னிலையில் உள்ளன. கடைசி இடத்தில் இருக்கும் நாடு ஏமன் நூத்தி இருபத்தி ஓராவது இடத்தில் உள்ளது. இத்தனை குறிப்புகளையும் ஒரு புள்ளி விவரம் கணக்கிட்டு கூறுகிறது. இதற்காக நாம் செய்ய வேண்டியது ஒன்று, ஜெபிக்க வேண்டும். ஏழைகளை நினைக்க வேண்டும். உணவு பொருளை வீணாக்காமல் இருப்போம். வேதம் கூறுகிறது, நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைகளுக்கு உதவி செய்வோம், கர்த்தர் இதிலே பிரியப்படுகிறார். நாம் செய்கிற உதவிக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen. இந்தியா உலகம் செழிக்கட்டும். வறுமை, தரித்திரம், பசி, பட்டினி இல்லா தேசமாய் உலகமாய் மாறட்டும். நன்றி. பகிருங்கள்.